அஸ்ஸலாமு அலைக்கும் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அஹ் இது Adirampattinam சம்சுல் இஸ்லாம் சங்கத்தினுடைய ஒரு அறிவிப்பு அல்லது நோட்டீஸ் வந்திருக்கு. வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பது மணி முதல் அஹ், சம்சுல் இஸ்லாம் சங்க வளாகத்தில் அஹ், உறவு முறைகளை பேணுதல் என்கின்ற தலைப்பில் அஹ், திருமதி ஷேக் அபீதா, கல்வி ஆலோசகர், பெண்கள் நிஸ்வான் மதரசா சிறப்பு பயிற்சியாளர், ஆரோக்கிய வாழ்வு பயிற்சியாளர், சென்னை, இவங்க வந்து சிறப்பு உரையாற்ற இருக்கிறாங்க. இது பெண்களுக்கான நிகழ்ச்சி. அஹ், மகரிப் தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உது செய்வதற்கும் மாடியிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அஹ், எனவே வந்து பெண்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு சம்சுல் இஸ்லாம் சங்கம்.